இருக்கிறார். உபாகமம் 8:9 அடுத்து நம்ம படிக்கிற ஒண்ணு, அது குறைவு இல்லாத ஒரு காரியம். குறைவு இல்லாத ஸ்தோத்திரம். குறைவு இல்லாம எப்படி இருக்க முடியும்? குறைவு இல்லாம எப்படி வாழ முடியும்? குறைவு என்பது வாழ்க்கையில பல விஷயத்துல வரத்தானே செய்யும் அப்படிங்கிற எண்ணங்கள் நமக்கு இருக்கலாம். யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் ஒரு திருமண வீட்டுக்கு போகிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த திருமண வீட்டுல திராட்சரசம் கொடுக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது குறைவுபட்டு போனது. ஆட்கள் அதிகமா வந்ததுனால குறைவுபட்டு போனது. அப்ப ஆண்டவர் இயேசு இருக்கும்போது அந்த குறைவுகளை அவர் நிறைவாய் மாற்றுகிறார். அப்ப பல குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலும் குறைவை நம்முடைய ஆண்டவர் நிறைவாய் மாற்றுகிறவர். ஆமென் சொல்லலாமா? 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென் சொல்லலாமா? அப்ப குறைவுகள் நிறைவாய் மாறும். கடந்த ஆண்டு இருந்த நெருக்கடிகள், இல்லாமைகள், வெறுமைகள், பல சூழ்நிலைகள், பல நிலைமைகள். ஆனா ஆண்டவர் இந்த செழிப்பின் ஆண்டுல, செழிப்புனா என்னன்னா தாழ்ச்சி இல்லாம இருக்கிறது ஒண்ணு, ரெண்டாவது குறைவு இல்லாம. ஒருவேளை குறையும்படி சூழ்நிலைகள் வந்தாலும் வேதம் இங்கே சொல்லுகிறது, ஆண்டவர் நிறைவாக்குகிறவர், நிறைவாக்குகிறவர், பூரணப்படுத்துகிறவர், குறைவுகளெல்லாம் நிறைவா மாற்றுகிறவர். முன்னாடி இருக்கிற பலவீனங்களை குறிச்சு, முன்னாடி இருக்கிற வியாதிகளை குறிச்சு, முன்னாடி இருக்கிற பொருளாதார நெருக்கடிகளை குறிச்சு கவலைப்பட வேண்டாம். ஸ்தோத்திரம். அது அப்படியே பெரிய பிரச்சனையா மாறி ஒரு பெரிய சூழல் வரும்போது ஆண்டவர் பெரிய அற்புதமா செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க. பெரிய அற்புதமா செய்வார். நீங்க அப்படியே இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை அப்படியே இருக்கும். நம்ம ஜெபம் பண்ண உடனே பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் எழும்பும். பார்த்திருக்கீங்களா? எழும்பும்னா அதிகமாகும். நம்ம உடனே சோர்ந்துருவோம். இது அமைதியா தான் இருந்தது, ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச உடனே இது இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்க கூடாது. ஜெபம் வேலை செய்யுதுன்னு நினைக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஜெபம் கிரியை செய்து ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறாரு. அது அப்படியே பெருசா மாறி ஆண்டவர் எல்லாத்துக்கும் ஒரு முடிவை உண்டு பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். அப்ப செழிப்பான இடம் என்பது ஒன்று, நலமானதை கர்த்தர் செய்வார், விசாலமானது ஆண்டவர் செய்வார். தாழ்ச்சி என்பதே இல்லை. இந்த 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் நீங்க ஒருவேளை மறந்துருக்கலாம். இப்பத்துல இருந்து நல்ல நினைவுல இருக்கணும். கர்த்தர் என்னுடைய மேய்ப்பர், நான் என்ன அடைய மாட்டேன்? தாழ்ச்சி அடைய மாட்டேன். அது என்ன இருக்குதோ ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடணும். பிரியாணி இல்லைன்னு நினைக்க கூடாது. இல்லையா சொல்லுங்க. தாழ்ச்சி அடைய அப்படின்னு சொல்லிக்கிட்டே நினைச்சுக்கிட்டே இருக்கிறது மட்டுமல்ல, குறைவு என்பது இல்லை. குறைவுகளை நிறைவாய் ஆண்டவர் இயேசு மாற்ற அவர் வல்லவர் அப்படிங்கிற மிகப்பெரிய எண்ணங்கள், விசுவாசங்கள் நமக்குள் எழும்பும் போது பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார்.